அதிரசம்மாவு ஊற வைக்காம அப்படியே செய்யலாம்.
அதுக்கு ரெண்டு கப்பு, அதாவது அரை கிலோ மாவு பச்சரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சு சுத்தமாக தண்ணியை வடிச்சிடணும். அரிசியை ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சு தண்ணி இல்லாமல் இது மாதிரி ஈரமாக இருந்தால் போதும். இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி நைஸாக அரைச்சி சலிச்சிக்கணும். சலிச்ச மாவை இது மாதிரி அழுத்தி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் அரிசி அளந்த அதே கப்பில் ரெண்டு கப்பு, அதாவது அரை கிலோ பொடிச்ச வெல்லத்தை போட்டு அரை கப்பு தண்ணியை ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி வேற பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டின வெள்ளை கரைசலை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு இது மாதிரி தண்ணியில் விட்டு அடிக்கடி செக் பண்ணி சாஃப்டாக உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும்போது அரிசி மாவை கொட்டி கட்டி இல்லாமல் கிளறி விடணும். அதுலேயே ஒரு சிட்டிகை உப்பு, ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு கலந்து மாவை கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆற விடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு காய்ச்சி கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு கொஞ்சமாக அதிரசம் மாவை எடுத்து உருண்டை பிடிச்சி எண்ணெய் தடவின வாழை இலையில வச்சு மீடியம் திக்னஸில் தட்டி எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் வேக விட்டு திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வேக விட்டு எடுத்து ரெண்டு கரண்டியால் அழுத்தி எண்ணெயை எடுத்துட்டு ஒரு தட்டில் ஆற வைக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி பொரிச்சு எடுத்தோம்னா deepavaliக்கு அதிரசம் ரெடி. இந்த ரெசிபியோட முழு வீடியோ எங்க YouTube channel India Sisters Kitchen தமிழ்ல இருக்கு. அதை பாருங்க, நீங்க கண்டிப்பா விரும்புவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.